Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். உயர் நீதிமன்றத்திற்கே சவால் விடுக்கும் ரணில், விமல் காட்டம். கல்வி நடவடிக்கைகளில் புதிய மாற்றம், கல்வி அமைச்சரின் அறிவிப்பு. 2024க்கான இரண்டாவது மின்கட்டண திருத்தம் குறித்த அறிவிப்பு. யாழில் இடம்பெறும் வாள்வெட்டுக்கள், ஆட்கடத்தல்களுக்கு துணை போகும் இராணுவத்தினர். வயோதிப பெண்ணை கட்டி வைத்து அரங்கேறிய சம்பவம். சாரதி அனுமதி பத்திரம் பெறவிருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். இலங்கையில் கடன் அட்டை பாவனையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கட்டாய ஓய்வு பெறும் அரச ஊழியர்கள் வெளியானது அறிவிப்பு. இலங்கையில் குறையும் பிறப்பு, உயரும் இறப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால் விடுப்பதாகவும், இவ்வாறான நிலைமை தொடருமாக இருந்தால் பயனற்ற நீதிமன்றங்களை மூடிவிடுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மிகவும் சூட்சுமமான முறையில் பந்து வீசுகின்றார். பெண்களை வலுப்படுத்தும் சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ள தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் முதலாவது பந்தை வீசியுள்ளார். சூட்சும ஞானம் இருப்பதனால் இதனை தந்திரம் குணம் என்றும் குறிப்பிடலாம். அதனையடுத்து கோவிட் காலத்தில் முஸ்லிம்களின் இறந்த உடலை புதைப்பது தொடர்பான சர்ச்சை விடயத்தை இரண்டாவது பந்தாக வீசினார். பெண்கள் வலுப்படுத்தல் தொடர்பான விடயத்தில் பாலின மாற்றத்திற்கு அனுமதி வழங்கும் வகையில் சட்டங்கள் வருவது சிக்கலுக்குரியது. உயிரியல் ரீதியிலான பெண்களை பலப்படுத்துவது சரியானது. ஆனால் அந்த போர்வையில் பாலின மாற்று வியாபாரத்திற்கு இடமளிப்பதை அனுமதிக்க முடியாது. உயர் நீதிமன்ற தீர்மானத்திற்கு சவால் விடுவது தவறானது. அத்துடன் வரிக்கு மேல் வரி அறவிடுவது தவறுதான். என்றாலும் நீதிமன்றத்துக்கு சவால் விடுவது மிகவும் பாரதூரமானதே. அப்படியென்றால் உயர் நீதிமன்றத்தை மூடிவிடுங்கள். அவ்வாறான உயர் நீதிமன்றத்தை வைத்திருப்பதில் பலனில்லை என தெரிவித்துள்ளார். அனைத்து பாடசாலைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு ஒரே வலையமைப்பில் இணைக்கப்பட்டால் அனைத்து பாடங்களும் ஒரே இடத்தில் கற்பிக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அறிவை கண்டறிந்து மேம்படுத்துவதன் மூலம் மாணவர்களுக்கு புதிய அறிவை வழங்கும் திறன்களை பெறுவதில் ஆசிரியர்கள் முனைப்புடன் செயல்பட வேண்டும். நிலைமையை நன்கு புரிந்து கொண்டு பிள்ளைகளின் நலனுக்காக மாறுவதற்கு ஆசிரியர்கள் தயாராக வேண்டுமெனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஆண்டின் இரண்டாவது மின் கட்டண திருத்தம் ஜூலை 15ஆம் திகதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் எழுத்து மூலமான கருத்துக்களை ஜூலை 8ஆம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். அதேவேளை வாய் மூலமான கருத்துக்கள் ஜூலை 9ஆம் திகதி நடைபெறும். அது மாத்திரமன்றி இந்த கட்டண திருத்தத்தில் மின் கட்டணம் குறைக்கப்பட உள்ளதுடன் அதன்படி குறைக்கப்பட்ட சதவீதங்கள் எதிர்வரும் ஜூலை 15ஆம் திகதி அறிவிக்கப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் வாள்வெட்டு மற்றும் ஆட்கடத்தல்களுக்கு பின்னால் இராணுவத்தின் மறைகரம் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடத்தல்கள், கைதுகள் மற்றும் வாள்வெட்டு ஆகியவற்றுக்கு மலிந்த இடமாக யாழ்ப்பாணம் மண் தற்போது மாறியுள்ளது. இதற்கு பின்னால் இராணுவத்தினரின் மறைகரம் உள்ளது. அத்துடன் போலீசாரின் ஒத்துழைப்புகளும் உள்ளன. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பதே இதன் மூலம் வெளிப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். களுத்துறை வாதுவை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் அத்துமீறி நுழைந்த இரண்டு கொள்ளையர்கள் அங்கிருந்த வயோதிப பெண்ணை கயிற்றினால் கட்டி வைத்து கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டு கொள்ளையர்கள் தப்பி சென்றுள்ளதாக வாதுவை போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை வாதுவை பிரதேசத்தைச் சேர்ந்த 64 வயதுடைய வயோதிப பெண் ஒருவரே இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். சம்பவத்தின் போது வயோதிப பெண் வீட்டில் தனியாக இருந்துள்ள நிலையில் கத்தியுடன் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த இரண்டு கொள்ளையர்கள் வீட்டிலிருந்து தொலைக்காட்சி பெட்டி, கையடக்க தொலைபேசி மற்றும் பணம் உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதனையடுத்து இந்த வயோதிப பெண் இது தொடர்பில் வாதுவை போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு அளித்துள்ளதாக தெரிவித்த வாதுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு 17 வயது பூர்த்தியான எவரும் சாரதி விண்ணப்பத்தை பெறுவதற்கு பயிற்சி பெறலாம். ஆனால் உரிமம் வழங்க 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான சட்டத்தை அறியாமல் பலர் சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தூண்டப்படுவதாகவும் வயது பூர்த்தியாகும் வரை சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதில்லை எனவும் ஆணையாளர் நிசந்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஓட்டுநர் உரிமத்தில் பயிற்சியாளரின் பெயரையும் சேர்த்துக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளார். அதேவேளை வாகன விபத்துக்களை குறைப்பதற்கு இந்த புதிய முறைமை பயன்படுத்தப்படும் எனவும் இதன் மூலம் பயிற்றுவிப்பாளரை பார்த்து கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடன் அட்டை பாவனையில் திடீர் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
கடந்த ஏப்ரல் மாதத்தில் கடன் அட்டைகளின் பாவனையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த மார்ச் மாதத்தில் 19,11,616 இருந்த கடன் அட்டைகளின் எண்ணிக்கை கடந்த ஏப்ரலில் 19,14,125 அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. உள்நாட்டில் மட்டும் பணம் செலுத்துவதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட 10,391 கடன் அட்டைகளும் சர்வதேச ரீதியான பாவனைக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட 19,03,735 கடன் அட்டைகளும் இதில் அடங்கும். அரச உர நிறுவனங்களான லங்கா உர கம்பெனி மற்றும் வர்த்தக உர கம்பெனி ஆகிய இரண்டு நிறுவனங்களின் ஊழியர்களில் 278 பேர் இன்று முதல் கட்டாய ஓய்வு பெற்றுள்ளனர். குறித்த தகவலை விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு வெளியிட்டுள்ளது. மேற்படி இரண்டு உர நிறுவனங்களும் இனி ஒரு நிறுவனமாக ஒரு தலைவர் மற்றும் ஒரு இயக்குநர் குழுவின் கீழ் செயல்படும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் ஓய்வு பெற்ற 278 ஊழியர்களுக்கும் 8 லட்சம் ரூபாய் தொடக்கம் 90 லட்சம் ரூபாய் வரையான ஓய்வூதியம் வழங்கப்படும் எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கை 1 லட்சத்துக்கும் மேல் குறைவடைந்துள்ளதாக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகப்பேற்று மருத்துவர்கள் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இறப்பு எண்ணிக்கை 35,000 அதிகரித்துள்ளது. 2017ஆம் ஆண்டு இலங்கையில் 3,25,000 பேர் பிறந்துள்ளனர். ஆனால் இந்த எண்ணிக்கை 2023ஆம் ஆண்டில் 2,47,000 குறைவடைந்துள்ளது. இதற்கிடையில் ஆண்டு இறப்புகள் 2017இல் 1,46,000 2023இல் 1,81,000 அதிகரித்திருந்தன. திருமணமான பல தம்பதிகள் கருவுற்ற காலத்தில் இலங்கையை விட்டு வெளியேறியதே பிறப்புகள் குறைவதற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக மகப்பேற்று வைத்தியர் பேராசிரியர் சனத் லெனரோல் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக குழந்தை பெற்றுக்கொள்வதை தாமதமாக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் திருமணம் செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கை 12.5% குறைவடைந்துள்ளதாகவும் மகப்பேற்று வைத்தியர் பேராசிரியர் சனத் லெனரோல் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.